எல்லாருக்கும் Agri Tech Tamil சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா New Holland 3230ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பார்க்க பொறுத்த முடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த New Holland 3230 டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2022 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பின்னு உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருது. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க, பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட கண்டிஷன் உங்களுக்கு engine, ground, gear box, PTO, clutch எல்லாமே உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. 42 ஹெச்பி கேட்டகரிங்க. பவர் ஸ்டேரிங்கோட வரதுனால பேலர் யூசேஜுக்கு நல்ல பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு பம்பரு ஹூக்கு பட்டு மட்டும் அவைலபிள் இருக்குங்க. டாப்பு அவைலபிள் இல்லைங்க. இந்த டிராக்டரோட பேப்பர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டுங்க. மேல் நம்ம சேனலில் உங்களோட விவசாய உபகரணங்களையும் நம்ம சேனல் மூலயமா நீங்கள் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. இந்த New Holland 3230 இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை பக்கத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு உங்களுக்கு 5,25,000 சொல்லியிருக்காருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பரு வீடியோட லாஸ்ட்லையும் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் உங்களோட புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.